திருவாசகம் திருத்தெள்ளேணம் திருச்சிற்றம்பலம். திருமாலும் பன்றியாய் சென்றுணரா திருவடியை ஒரு நாம் அறிய ஓர் அந்தணனாய் ஆண்டு கொண்டான். ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமிலார்காயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருவார் பெருந்துறை மேய பிரான் என் பிறவி கருவேர் அறுத்த பின் யாவரையும் கண்டதில்லை. அருவாய் உருவமும் மாயபிரான் அவன் மருவும் திருவாரூர் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. அரிக்கும் பிரமர்க்கும் அல்லாத தேவர்கட்கும் தெரிக்கும் படி தன்றி நின்ற சிவம் வந்து நம்மை உருக்கும் பணி கொள்ளும் என்பது கேட்டு உலகமெல்லாம் சிரிக்கும் திறம் பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அவமாய தேவர் அவகதியில் அழுந்தாமே பவமாயம் காத்து என்னை ஆண்டு கொண்ட பரஞ்சோதி. நவமாய செஞ்சுடர் நல்குதலும் நாம் ஒழிந்து சிவமான வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அருமந்த தேவர் அயன் திருமார்க்கு அரிய சிவம் உருவந்து பூதலத்தோர் உகப்பெய்த கொண்டருளி கருவெந்து வீழ கடை கணித்து என் உளம் புகுந்த திருவந்த வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. அரையாடு நாகம் அசைத்த பிரான் அவனியின் மேல் வரையாடு மங்கை தன் பங்கொடும் வந்து ஆண்ட திறம் உரையாட உள்ஒளியாட ஒள்மாமலர் கண்களில் நீர் திரையாடு மாப்பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. ஆ ஆ அரி அயன் இந்திரன் வானோர்க்கு அரிய சிவன் வாவா என்றென்னையும் பூதலத்தே வலி தாண்டு கொண்டான். பூவார் அடிச்சுவடு என் தலைமேல் பொறித்தலுமே தேவான வா பாடி தெள்ளேணம் கொட்டாமோ. கரங்கோலை போல்வது ஓர் காய பிறப்போடு இறப்பு என்னும் அறம்பாவம் என்றிரண்டு அச்சம் தவிர்த்தென்னை ஆண்டு கொண்டான். மறந்தேயும் தன்கழல் நான் மறவா வண்ணம் நல்கிய அத்திரம் பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. கல்நார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால் பொன்னார் கழல் பணித்து ஆண்ட பிரான் புகழ் பாடி மின்னேர் நுடங்கு இடை செந்துவர் வாய் வெண்ணகையீர் தென்னா தென்னா என்று தெள்ளேணம் கொட்டாமோ.
கனவேயும் தேவர்கள் காண்பரிய கனைகழலோன் புனவே அனவளை தோழியொடும் புகுந்தருளி நனவே எனை பிடித்து ஆட்கொண்டவா நயந்து நெஞ்சம் சினவேல் கண்ணீர் மல்க தெள்ளேனம் கொட்டாமோ. கயல் மாண்ட கண்ணி தன் பங்கன் எனை கலந்தாண்டலுமே அயல் மாண்டு அருவினை சுற்றமும் மாண்டு அவனியின் மேல் மயல் மாண்டு மற்றுள்ள வாசகம் மாண்டு என்னுடைய செயல் மாண்ட வா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ. முத்திக்கு உழன்று முனிவர் குழாம் நனிவாட அத்திக்கு அருளி அடியேனை ஆண்டு கொண்டு பத்தி கடலுள் பதித்த பரஞ்சோதி தித்திக்கும் மாப்பாடி தெள்ளேனம் கொட்டாமோ. பார்ப்பாடும் பாதாளர் பாடும் விண்ணோர் தம்பாடும் ஆர்பாடும் சாரா வகையருளி ஆண்டு கொண்ட நேர்பாடல் பாடி நினைப்பரிய தனி பெரியோன் சீர்பாடல் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ. மாலே பிரமனே மற்றொழிந்த தேவர்களே நூலே நுழைவரிய நுண்ணியனாய் வந்தடியேன் பாலே புகுந்து பரிந்துருக்கும் பாவகத்தால் சேலேர் கண்ணீர் மல்க தெள்ளேனம் கொட்டாமோ. உருகி பெருகி உளம் குளிர முகந்து கொண்டு பருகற்கு இனிய பரம் கருணை தடம் கடலை மருவி திகழ் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம் திருவை பரவி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ. புத்தன் புரந்தராதியராயன் மால் போற்றி செய்யும் பித்தன் பெருந்துறை மேயபிரான் பிறப்பறுத்த அத்தன் அணிதில்லை அம்பலவன் அருள்கழல்கள் சித்தம் புகுந்தவா தெள்ளேனம் கொட்டாமோ. உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடல் உளனாய் கிடந்து தடுமாறும் கவலை கெடுத்து கழல் இணைகள் தந்தருளும் செயலை பரவி நாம் தெள்ளேனம் கொட்டாமோ. வான் கெட்டு மாருதம் மாய்ந்து அழல் நீர் மண் கெடினும் தான் கெட்டல் இன்றி சலிப்பறியா தன்மையனுக்கு ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வா பாடி தெள்ளேனம் கொட்டாமோ. விண்ணோர் முழு முதல் பாதாளத்தார் வித்து மண்ணோர் மருந்து அயன் மால் உடைய வைப்படியோம் கண்ணார வந்து நின்றான் கருணை கழல் பாடி தென்னா தென்னா என்று தெள்ளேனம் கொட்டாமோ.
குலம்பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையாள் நலம்பாடி நஞ்சுண்ட வாபாடி நாள்தோறும் அலம்பார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற சிலம்பாடல் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ. திருச்சிற்றம்பலம்.